ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கோலி பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப வந்து ஒரு மாசான சம்பவத்தை செய்வார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த ஐபிஎல் சீசனில் தான் வந்து எலியும் பூனையுமா இருந்தவங்க ஒன்றான மாதிரி Virat Kohli மற்றும் கௌதம் கம்பீர் ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா ஹக் பண்ணி அவங்களுடைய நட்பை வெளிப்படுத்தியிருப்பாங்க. ரெண்டு பேருமே டெல்லியை சேர்ந்தவங்க. ஒரு காலத்தில் வந்து கம்பீர் அவர் வாங்கின மேன் ஆஃப் the match அவார்டை அப்போ யங் பிளேயராக இருந்த கோலிக்காக வந்து விட்டு கொடுத்துருப்பாரு. ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் கோலியும் ஒரு கட்டத்துக்கு வளர்ந்த பிறகு ஐபிஎல்ல ரெண்டு பேரும் வந்து எதிரி மாதிரி வந்து அடிச்சுக்கிறதுக்கு வந்து போனாங்க. அந்த மாதிரி எதிரியாக தான் வந்து இருந்தாங்க. அந்த அந்த ஒரு சண்டைங்கிறது தொடர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. கம்பீர் வந்து லக்னோ அணியில் இருந்தப்ப நவீன் உலகுக்கும் கோலிக்கும் ஒரு பிரச்சனை வந்துச்சு. அப்பையும் கம்பீர் உள்ளே வந்தார். அப்பையும் கோலியும் கம்பீரும் வந்து மோதுற மாதிரி வந்து இருந்துச்சு. ஏன்னா ரெண்டு பிளேயருமே வந்து அக்ரஸிவானவங்க. கோலியும் அக்ரஸிவான ஒரு பிளேயரு, கம்பீரும் அக்ரஸிவான ஒரு பிளேயரு. அப்போ இவங்களுக்குள்ள அந்த சண்டை வந்து மோதிக்கிட்டு மு அதிகமாயிட்டே தான் வந்து இருந்துச்சு. ஆனால் சடனாக இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து ஆர்சிபிக்கும் கேகேஆருக்கும் இடையான மேட்ச் சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஹக் பண்ணிக்கிட்டாங்க. ஒருத்தர் ஒருத்தர் அன்பை வந்து வெளிப்படுத்துனாங்க. அதே மாதிரி இப்போ அடுத்தது திரும்ப வந்து ஆர்சிபி கேகேஆருக்கு அகேன்ஸ்டாக வந்து மோத போகிறாங்க. அப்போ வந்து ப்ராக்டிஸ் செஷனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து ரொம்ப நேரம் வந்து பேசிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ வந்து கம்பீர் வந்து கேகேஆருக்கு வந்த பிறகு சின்ன ஒரு சேஞ்ச் பண்ணார். நரேனை திரும்ப ஓப்பனிங் கொண்டு வந்தார். நரேன் வந்து இந்த வருஷத்தில் ஐபிஎல்ல ஃபர்ஸ்ட் முறையாக வந்து செஞ்சுரிலாம் போட்டு அசத்திட்டு இருக்காரு. அப்போ நரேனையே வந்து கம்பீர் இந்த வாழ் இந்த அளவுக்கு டெவலப் பண்ணி விட்டுருக்காருன்னா கோலி ஆல்ரெடி மரண ஃபார்மில் இருக்காரு. அப்போ கம்பீர் கூட ரொம்ப ரொம்ப நேரம் வந்து கோலி வந்து பேசிட்டு இருந்திருக்காரு. அதனால வந்து கோலியினுடைய அசரத்தனமான பேட்டிங்கை இதுக்கப்புறம் வரப்போகிற போட்டிகளை நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி.